அன்பு மொழி வழங்கும் சுரங்கம் வாழ்க வாழ்க. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். யாரு? கண்ணதாசன். இந்த பாட்டை பாடிக்கிட்டு இருக்கேன் முந்தா நாள் இந்த முடு முடுன்னு போய் ஒருத்தன் வந்து மைக்கை பிடிச்சிக்கிட்டு நல்லதொரு குடும்பம் நாய் வந்து புடுங்கும் பாரு. வாங்க சார், நம்ம லேட்டஸ்ட் குத்துப்பாட்டை போடு சார், நல்லதொரு குடும்பமாக அவன் இழிச்சுக்கிட்டு புடுங்குது. முடியல. காரணம் பெரியோர்களே, எல்லாமே மாறி போச்சு சார், எல்லாம் மாறி போச்சு. சினிமா பாட்டு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்துச்சு? காதல் பாட்டு, ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும், ஏ இந்தா இந்தா எங்கே பாரு தெரியும், கண்ணே இழுத்து வளைச்சு என்னே பாரு புரியும், நிலவை போலே பளபளங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது, மனசுக்குள்ளே பளபளங்குது, மனசுக்குள்ளே ஜிலு ஜிலுங்குது, பளபளங்குது கிருகிருங்குது குழு குழுங்குது ஜிலு ஜிலுங்குது, இந்தா இந்தா எங்கே பாரு தெரியும், கண்ணே இழுத்து வளைச்சு என்னே பாரு புரியும், ஹே ஏ இந்தா இந்தா எங்கே பாரு தெரியும், கண்ணே இழுத்து வளைச்சு என்னே பாரு புரியும். கண்ணும் கண்ணும் கலந்து விட்டது, காதல் கதவு திறந்து விட்டது, ஒன்னும் ஒன்னும் இரண்டு என்பது ஒன்றுபட்டது வென்று விட்டது, ஒன்னும் ஒன்னும் இரண்டு என்பது ஒன்றுபட்டது வென்று விட்டது. ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும், ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்னே பாரு புரியும்.